கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கிரியேட்டின் பதினாலுன்னு சொன்னாங்க.
அப்புறம் டயாலிசிஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
டயாலிசிஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், அதுக்காக தான் ஐயா கிட்ட கொடுத்து விட்டு வந்தோம்.
ஓ ஆ ம்
பத்து வருஷம் இருபது வருஷம் பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே மாதத்தில் நார்மலுக்கு வரும் ஐயா.
அப்போ இது ரெண்டு தான் கிட்னி ஃபெயிலியருக்கான மருந்து.
ஆமாங்க ஆமாங்க. அதிகபட்சம் வந்து ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம்.
ம்
ஆனால் மருந்து கூட நம்ம சொல்லிக் கொடுக்குற ஹேபிட்ஸ், பழக்க வழக்கங்களையும் கூட ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா ஒரு ஸ்டேஜில் மருந்து இல்லாமல் வாழ முடியும்.
ம் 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 சிறுநீரக செயலிழப்புக்கு, கிட்னி ஃபெயிலியருக்கு இவருக்கு என்ன சிகிச்சை கொடுத்தீங்க?
நம்ம கான்செப்டே அதுதான்.
அதுக்கப்புறம் மூச்சு விடுறது சிரமமாக இருந்தாருன்னு சொன்னீங்க. ஒரே வேளை ஒரே சொட்டு மருந்துல அதை சரி பண்ணேன்னு சொன்னீங்களே, இவர் வந்த கண்டிஷன் எப்படி?
ஆமாங்க.
இவர் என்ன கண்டிஷன் வந்தார்? என்னென்ன மருந்துகள் கொடுத்தீங்க? உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய வெங்கடேசையா இருக்காரு. சிறுநீரக செயலிழப்பு பேஷண்ட்டு நம்முடைய அருகில் இருக்காரு. அவருக்கு கிரேட்டின் வந்து பதினாலு இருந்தது. ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்டு வரும்போது என்ன கண்டிஷனில் வந்தார், மூச்சு விடுறதும் சிரமமாக இருந்தது, அந்த மூச்சு விடுறதையும் எப்படி சரி பண்ணார் அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒருவேளை நீங்களும் சீக்கிரம் பேஷண்ட்டாக இருந்தா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சீக்கிரம் பேஷண்டாக இருந்தா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா.
ஐ மகிழ்ச்சியா இருக்கீங்க ஐயா.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இவர் வந்து உங்ககிட்ட சிகேடி பேஷண்டாக வந்தார், கிட்னி ஃபெயிலியர் பேஷண்டா.
ஆமாங்க ஐயா. ம்
இந்த சிறுநீரக செயலிழப்புக்கு, கிட்னி ஃபெயிலியருக்கு இவருக்கு என்ன சிகிச்சை கொடுத்தீங்க? அதுக்கப்புறம் மூச்சு விடுறது சிரமமாக இருந்தாருன்னு சொன்னீங்க. ஒரே வேளை ஒரே சொட்டு மருந்துல அதை சரி பண்ணேன்னு சொன்னீங்களே, இவர் வந்த கண்டிஷன் எப்படி?
ஆமாங்க.
இவர் என்ன கண்டிஷன் வந்தார்? என்னென்ன மருந்துகள் கொடுத்தீங்க?
ஒரு மாதத்துக்கு முன்பு அந்த கிரியேட்டின் லெவல் வந்து பதினாலுல இருந்துட்டு வந்தாங்க. நம்ம வந்து அதுக்கு மட்டும்தான் பிரிக்க குடிநீர், அப்புறம் அந்த நெய், சூரணம், பருப்பம் இதெல்லாம் கொடுத்துருந்தோம்.
ம் ம் நேரிலே சூரண பற்பண்றாரு, அதை பாருங்க.
இப்போ நம்ம வந்து இது வந்து கிட்னி ஃபெயிலியர், அதாவது உப்பு அதிகமாக ரத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு சூரணம், பருப்பம், செந்தூரம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து கஷாயம், பிரிக்க குடிநீர்னு சொல்லுவோம். ரெண்டுமே ஒரு மாதத்துக்கு கொடுப்போம். இது வந்து நம்ம ஏற்கனவே பதிவிட்டிருக்கோம். நசியம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது நசியம்.
இந்த ஆஸ்துமா விசிங் சைனஸ் பிரச்சனைக்கு இன்லர் யூஸ் பண்றவங்க கூட யூஸ் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாங்க, தாராளமாக யூஸ் பண்ணலாம் ஐயா.
ஓகேங்கய்யா. இதுங்கய்யா?
இது பீனிசம். இது கூட இதை வந்து நம்ம மாத்திரை வடிவில் கொடுப்போம். இதுவும் கூட எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா பத்து வருஷம் இருபது வருஷம் பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே மாதத்தில் நார்மலுக்கு வரும் ஐயா.
அப்போ இது ரெண்டு தான் கிட்னி ஃபெயிலியருக்கான மருந்து.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா வீசிங் சைனஸ் சம்பந்தமான பிரச்சனைக்கு மருந்து.
ஆமாம் ஆமாங்க, தாராளமாக எடுக்கலாம் ஐயா.
இன்லர் யூஸ் பண்றவங்க கூட எடுக்கலாம், எத்தனை வருஷம் பிரச்சனை இருந்தாலும் சரி.
எத்தனை வருஷம் ப்ராப்ளம் இருந்தாலும் எடுக்கலாம் ஐயா,
ஓகே ஐயா, இந்த கிட்னி ஃபெயிலியருக்கான மருந்து, அதுக்கப்புறம் ஆஸ்துமா வீசிங் சைனஸ் சம்பந்தமான பிரச்சனைக்கு இன்லர் யூஸ் பண்றவங்களுக்கான மருந்து, எத்தனை வருஷம் பிரச்சனை இருந்தாலும் எடுக்கலாம்.
கண்டிப்பாக.
ஓகேங்கய்யா. இவர் வந்த கண்டிஷன், கிட்னி ஃபெயிலியரோட வந்த கண்டிஷன் என்னென்ன கண்டிஷன்ல வந்தாரு, எப்படி கூட எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு?
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த வயிறு வலின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
கொஞ்சம் ரொம்ப டயர்ட்னஸ், அந்த உணவு சரியாக எடுத்துக்காம எடுக்க எடுக்க முடியாத சூழ்நிலை.
ம்
இந்த ஒரு மாதம் கழித்து இப்போ வந்து ரிப்போர்ட் எடுக்கலை நம்ம, இருந்தாலும் ஃபிசிக்கலாக அவருக்கு வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்குது. நான் வேலைக்கு போகலையான்னு கூட கேட்க கேட்டேன். அந்த அளவு கொஞ்சம் நல்லா பிரிஸ்காக வந்தார். இப்போ கொடுத்துருக்கிறதுல நம்ம அந்த தாதுக்களுக்கும் சேர்த்து கொடுத்துருக்கோம். நல்லா இருக்கார். இப்போ வந்தது எதுக்கு வந்தாங்கன்னா, ஏன்னா இன்னும் ஒரு ஒரு ஆறு ஏழு நாள் மெடிசன் இருக்குது பழசு. மூச்சு விட சிரமமாக இருக்குது ஒரு கடந்த ஒரு வாரமாக ரொம்ப முடியல, நைட்டில் தூக்கம் இல்லை, இருமல். அதுக்கு தான் நாங்கள் நேரில் கூட்டிகிட்டு வந்தோம். நான் ஏன்னா ரெண்டாவது மாதம் இருந்தால அட்டெண்டர் மட்டும் வந்தால் போதும்னு சொன்னேன். இல்லை இல்லை அவருக்கு முடியல, ரொம்ப முகம்லாம் வீங்கி போயிருக்கு, சைனஸ் ஓவர் ஆகிட்டு தூக்கம் இல்லை சரியா அப்படின்னாங்க. சரிங்க நீங்கள் இருந்துட்டு காலையில் வாங்கிட்டு போங்க மெடிசன் சொல்லிட்டு அந்த நசியை மட்டும்தான் கொடுத்தேன், வேறு எந்த மெடிசனும் தரல அவருக்கு. நம்ம ஒரு எட்டு மணி போல் விட்டோம். மீதி அவரே சொல்லுவார், அவர் சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஐயா, இப்போ கிட்னி ஃபெயிலியரோட வந்தீங்க. உங்களுக்கு சரி கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கிரேட்டின் பதினாலுன்னு சொன்னாங்க. சரி, அப்போ கிட்னி ஃபெயிலியர் இருக்கும்போது உங்களுக்கு உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சு?
மூச்சு விட முடியல, தூக்கம் கிடையாது.
ம் ம்
இந்த மருந்து சாப்பிட்டோட கொஞ்சம் பரவாயில்ல, சுத்தமாக.
மூச்சு மூச்சு விடுறது சிரமம் இருந்துச்சு, தூக்கம் கிடையாது. வேற என்ன பிரச்சனை இருந்துச்சு?
அதான் தூக்கமாக மூச்சு ஜாஸ்தி வந்து விட முடியல, விட முடியல.
வேற என்ன பிரச்சனை இருந்துச்சு? உடம்பு இல்ல, வயிறு வலியெல்லாம் இருந்துச்சு சொன்னாங்களே லைட்டா.
ஆ லைட்டாக லைட்டாக அதான் மூணு தான் மூச்சு வயிறு வலி.
வேற வேற என்ன பிரச்சனை இருந்தது? மூச்சு விட முடியல, வயிறு வலி, தூங்க முடியல.
ஆ தூங்க முடியல.
ஓகே, இப்போ ஒரு மாசமா மருந்து எடுக்கிறீங்களா, எப்படி இருக்கு இப்போ?
ஆ இப்போ பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல. சரிங்க ஐயா. இந்த மூச்சு விடுறது சிரமமா இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அதை வந்து நேற்று நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மருந்து விட்டாங்களா? இப்போ எப்படி இருக்கு?
அதான் அந்த வலியே இல்லை.
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ இப்போ நார்மலாக இருக்குது, நல்லா நல்லா இருக்குது.
முகமெல்லாம் வீங்கி இருக்குன்னு சொன்னாங்க,
அப்போ இப்போ கிடையாதா, இப்போ நல்லா இருக்குது.
இப்போ நல்லா இருக்கு. அப்ப இருந்தது.
ஆ
ஓகே ஓகே. உங்களோட யார் வந்திருக்கா?
என் பையன்.
பையன் வந்திருக்காரா? அவரை கூப்பிடலாமா?
ஆ ஆ கூப்பிடு,
ஓகே ஐயா, உங்க மகன்கிட்ட ஒரு சில வார்த்தை கேட்கலாமா?
கேளு கேளுங்க சார்.
ஓகே ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, உங்களுடைய அப்பாவுக்கு கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு கிரேட்டின் பதினாலு இருக்குன்னு சொன்னாங்க. கிட்னி ஃபெயிலியர் ஆகும்போது அப்பாவுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது ஐயா?
அதாவது அவருக்கு வயிறு வலி அதிகமாக இருந்தது சார்.
ம்
அதாவது டயாலிசிஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
டயலிசிஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், அதுக்காக தான் ஐயா கிட்ட கூப்பிட்டு கூப்பிட்டு வந்தோம்.
ஓ ஆ ம்
அப்புறம் அவர் மருந்து கொடுத்தாரு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ம்
அதாவது வயிறு வலி அதிகமாக இருக்கும், கத்திட்டு இருப்பார்.
கத்திட்டு இருப்பார். ஆ ஆ ஆ ம் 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 ம்
ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போவோம், பெயின் கில்லர் போடுவாங்க. அப்போதைக்கு சரியாகும், அவ்வளோதான். அங்கேருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்குள்ள மறுபடியும் வயிறு வலி அதிகமாகிடும்.
அதிகமாகிடும்.
அதுக்கப்புறம் எங்கள் ஐயா கிட்ட மருந்து போடுறதுக்கப்புறம் பரவாயில்ல, நல்லா இருக்கார்.
இப்போ பரவாயில்ல. எவ்வளோ நாள் எடுக்கிறீங்க?
ஒரு மாதமாக இருக்கும்.
ஒரு மாதமாக எடுக்கிறீங்க. இந்த ஒரு மாதம் மருந்து எடுக்கிறீங்களா, அதில் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு? என்ன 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 இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு?
அதான் ஆள் கொஞ்சம் டயர்டாக இருப்பார், இப்போ கொஞ்சம் அது இல்லை, நல்லா இருக்கார்.
இல்லை, நல்லா இருக்காரு.
வயிறு வலி இல்லை இல்லை.
வயிறு வலியும் இல்லை, சுத்தமாக இல்லை.
அதுக்கப்புறம் மருந்து போட்டு கண்டினியூ பண்ணி பார்க்குறோம்.
ம் இப்போ நல்லா இருக்காரு.
நல்லா இருக்கு.
முன்ன அவர் என்ன சொன்னார்னா, வயிறு வலிக்குது, மூச்சு விட சிரமமாக இருக்குது, தூக்கமே இல்லை அப்படின்னாரு. இப்போ தூங்குறாரா?
அதான் தூக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வீசிங் மூச்சு விட முடியலன்னு சொல்லிட்டு தான் அதுக்காக தான் வந்தோம்.
ஆ
இப்போ நைட்டு விட்டார், கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி.
பரவாயில்ல.
ஆ ஆ தூங்கிட்டார், நல்லா தூங்கிட்டார் தூங்கிட்டார்.
நான் நைட் நைட் தூங்கினாரா? நைட் தூங்கிட்டாரு, பரவாயில்லையே. ஐயா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் அப்பாவை போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் கிரியேட்டின் யூரியா அதிகமாகி, இஜிஎஃப்ஆர் லெவல் குறைஞ்சி, ஹீமோகுளோபின் குறைஞ்சி, அசதி, சோர்வு, டைனஸ், மூச்சு விடுறதுல சிரமம், கால் வீங்கிருச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட முடியல, ஒல்லி ஆயிட்டாங்க அப்படின்னுலாம் மூச்சு விடுறதுல சிரமமெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட கிட்னி பேஷண்ட்டுங்களுக்கு நிறைய பேர் வீடியோ பார்ப்பாங்க, இல்லை அவங்க குடும்பத்தார் பார்ப்பாங்க, ஃபேமிலி பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது டயாலிசிஸ் பண்ணணும்னு சொன்னாங்க, அப்புறம் பண்ண வேண்டாம், ஐயா கிட்ட வந்தால் சரியாகிடும்.
ம் டயாலிசிஸே பண்ண வேண்டாம், ஐயா கிட்ட தான் சரி போன்றீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ சரி, ஆ பண்ணிடுறாரு. ஆமாம்.
ஐயா உங்கள் பேர் என்னங்க ஐயா?
எஸ் ரவிக்குமார் சார்.
ரவிக்குமார் சார்.
ஆ
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அதில் கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. மூச்சு வித்துல உங்கள் மாதிரி சிரமம், வயிறு வலி, கால் வீக்கம், சாப்பிட முடியல, ரொம்ப இழைச்சி போயிட்டேன் அப்படின்லாம் இருக்காங்களா? அவங்க எல்லாம் வீடியோ பார்க்குறாங்க, இல்லை அவங்க ஃபேமிலி பார்ப்பாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், இந்த மாதிரி மூச்செல்லாம் சார்கிட்ட நல்லா ஆயிடுச்சு.
ம்
அதான் மூச்சு இப்போ திணறல் இல்லை, நல்லா ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு.
ம் நல்லாயிடுச்சு. ஓகே ஓகே, சூப்பருங்க ஐயா. ஐயா நீங்கள் சொல்லுங்கள். இவர் வந்த கண்டிஷன் இவரே சொல்லிட்டாரு, இப்போ இருக்கிற கண்டிஷன் சொன்னார். இவர் இன்னும் எவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மெடிசன் எடுக்கணும்?
அதிகபட்சம் வந்து ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம்.
ம்
ஆனால் மருந்து கூட நம்ம சொல்லி கொடுக்குற ஹேபிட்ஸ், பழக்க வழக்கங்களையும் கூட ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா ஒரு ஸ்டேஜில் மருந்து இல்லாமல் வாழ முடியும்.
ம் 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 ம்
நம்ம கான்செப்டே அதுதான். மருந்து காலத்துக்கும் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் சாப்பிட்டோமா சரி பண்ணி மீண்டும் வெளியே வந்துடணும்.
ம்
ஆனால் இது கூட நம்ம சொல்லிக் கொடுக்குற பழக்க வழக்கங்களை கடைசி காலம் வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா எந்த மருந்தும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும்.
ம்
அது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
ஆமாங்க.
என்ன நேயர்களே, உங்களுக்கும் இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்க்கும் யாருக்குன்னா கிட்னி ஃபெயிலியர் இருக்கா, சீக்கிரம் பேஷண்டாக இருக்காங்களா, கிரானிக் டிசீஸா, கவலைப்பட வேண்டாங்க. அதில் மூச்சு விதத்தில் சிரமமா இருக்கு அப்படின்ற கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை மற்றவங்க இன்லர் யூஸ் பண்றாங்க, ஆஸ்துமா வீசிங் சைனஸ் பிரச்சனை இருக்கு, இன்லர் யூஸ் பண்றாங்க, மழைக்காலம் பனிக்காலம் இது மாதிரி காலத்துலலாம் மூச்சு விட சிரமமா இருக்கு, வெளியே போகவே சிரமமா இருக்கு, இன்லர் யூஸ் பண்ணாதான் வெளியே போறேன்றாங்களா, கவலைப்பட வேண்டாம். நீங்க எடுக்கிற, அதாவது மருத்துவர்கள் கொடுக்குற மருந்துகள், மாத்திரைகள், ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் கண்டினியூ பண்ணுங்க. ஒரே அதே சமயத்தில் கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவ கொடுக்குற சித்த வைத்திய முறையில் இருக்கிற அற்புதமான மருந்துகளையும் நீங்க எடுத்துக்கும் போது நிச்சயமாவே இதிலிருந்து நீங்க ரிகவர் ஆகி வெளியே வர முடியும் அப்படின்றதுக்கு நிறைய சான்றிதழான வீடியோ போட்டிருக்கோம். அது மாதிரியான ஒரு சான்றிதழான வீடியோ தான் இன்னைக்கும் பார்க்க போறோம். அதனால உங்களுக்கும் கிட்னி பேஷண்ட் இருக்காங்க, இல்ல ஆஸ்மா பேஷண்ட் சம்பந்தமான பிரச்சனை இருக்காங்க, கிட்னி ஃபெயிலியர் உள்ள பேஷண்ட் இருக்காங்க, டயாலிசிஸ் பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் கண்டினியூ பண்ணிட்டு இந்த மருந்துகளை எடுத்து நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னார்தாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா, எல்லாருக்கும் வணக்கம் ஐயா.